இது அங்கே உரிச்சு போட்டுருக்குது இல்லை, அது ஒரு கட்டு என்ன ரேட் அது?
ஏது?
இந்த அந்த பக்கம் உரிச்சு போட்டுருக்குல்ல அது.
அது 45 ரூபா.
என்ன அந்த ஒரு கட்டா? அது என்ன ஒரு கட்டு சிறுசாக இருக்குது, ஒரு கட்டு பெருசாக இருக்குது?
அந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு கட்டு.
ரெண்டும் சேர்ந்து ஒரு கட்டா?
ம். அதில் அதுக்கு கட்டுக்கு ஈக்கு மாதிரி பத்தாயிரம் உரிச்சிட்டு இருக்கிறேன்.
ஓ, அந்த அதுவே ஒரு கட்டு தான். அந்த ஒரு கட்டுக்கே ஈக்குமார் பத்தல.
ம்.
ம்ஹும். இப்போ அதுக்கு உரிச்சு போட்டால் அது ஒரு கட்டு ஆயிரும்.
ம்.
அந்த ஒரு கட்டு சேர்ந்து 45 ரூபாயா?
ம்.
55 ரூபாயின்னு கேள்விப்பட்டேன், நீ 45 ரூபாய்ங்கிற.
அந்த 45 தான் கொடுத்தது.
45 தான் கொடுக்குதா? சரி விடு, இதை பார்த்துட்டு 10 ரூபா சேர்த்து கொடுப்பாங்க இனிமேல். ஏன் ஏன் சிரிக்கிற?
10 ரூபா இருந்தாலும் கொடுக்குற காசுலேயே குறவுன்னா பத்தாது.
ம். ம். பார்த்துக்குங்க மக்களே. இப்படி கஷ்டப்பட்டு உரிச்சிட்டு இருக்குது. இன்னும் 10 ரூபா சேர்த்து கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்களாமா.
ஆமால நீ எங்கே போட்டு விட்றாதடா நாயி.
இப்படி ஈக்கு மாதிரி உரிச்சு உரிச்சு கொடுக்குறவங்கள 10 ரூபா சேர்த்து கொடுங்க.
இதெல்லாம் ஒரு வேலைன்னு செய்கிறாங்க.
பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு வேலை தான் செய்கிறாங்க. வேலை இல்லையாமா. வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறதுக்கு இந்த வேலை செஞ்சிட்ருக்குது. இந்த வேலையில் ஒரு லாபமும் இல்லையாமா. இந்த வேலைக்கு தோட்டம் தோட்டமாக போய், இது என்னது இது?
தோட்டம் தோட்டம் போய் எடுத்துகிட்டு வரணும்.
இது என்னது? இது என்னன்னு சொல்கிறது?
ம்.
ஆ.
சரியா?
இது என்னன்னு சொல்கிறது?
ஓலை.
ஓலையில் இது இது என்னது வேற சொல்லுவாங்க.
வேஸ்ட்டு.
ஆ?
இது எதுக்காக தீ வைக்கிறது ஆகுது?
அதான் இது என்னன்னு கேட்டால்
ஓலைதான் அப்புறம் என்ன?
ஓலைதான்.
ஓலைன்னா அது ரெண்டு பக்கம் அந்த இது கீத்து தாம்மா ஓலை.
ம்.
ம். ஆமா ஓலை.
சரி, இது பேர் ஓலை தானாம்மா. இது ஒரு தோட்டம் தோட்டமாக போய் எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொன்றா கிழிச்சு கிழிச்சு வச்சு அதில் ஈக்குமாறு உருவி அதை கட்டை கட்டி.